வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான கோச் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஈச்சர் கோச் வேனுங்க. தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறனால வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்காக தான் உங்களை பார்க்க சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2013 லாஸ்ட்டில் எடுத்துருக்காங்க, 2013க்கு லாஸ்ட்டு. அதே மாதிரி வண்டி இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா 2022 லாஸ்ட்டில் வந்து கரூர் விபிஎஸ் கோச்சில் வந்து ரீபால் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் இல்லாத அம்சமே கிடையாதுங்க. தரமாக மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். பாருங்கள், நேம் போர்டு லைட்டு, மேலே போலீஸ் லைட்லேருந்து A to Z pixel work, neon work, உள்ள சரௌண்டிங் சிஸ்டமாக இருக்கட்டும், லைட் ஒர்க்காக இருக்கட்டும், வண்டி ஏசியாக இருக்கட்டும். இது 2013க்கு ஏசி வண்டி. இந்த வண்டி ஜிங்க் ஏசி போட்டிருக்கிறாங்க. கூலிங்னும் பக்காவான கண்டிஷனில் இருக்கும். தரமாக இருந்துச்சு வண்டி ஃபுல்லாகவே. சவுண்டு குவாலிட்டி தான் உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு சொல்லலாம். வண்டியுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. பாடி பில்டிங்கே பார்த்திங்கன்னா, பாடி பில்டிங் வந்து எங்கே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரூர் விபிஎஸ்சில் பண்ணியிருக்கிறாங்க. 2022 லாஸ்ட்டு. ஸோ உண்மையுமே தரமாக இருந்துச்சுங்க வண்டியோட. அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னால் 75% இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது லேசர் கொடுத்ததாக இருக்கட்டும், லேசர் ஒர்க் பார்த்ததாக இருக்கட்டும், சப்பு, பஞ்சு பாக்ஸு, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த ஆங்கிரி பேர் லைட்டு மாதிரி அதாக இருக்கட்டும், ஃப்ரண்டில் நேம் போர்டு லைட்டு, ஒவ்வொன்றுலேயுமே பார்த்திங்கன்னா பிக்சல் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. மேலே அப்பல்சர் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. அது அந்த ஆடியோவுக்கு தகுந்த மாதிரி அந்த லைட்டிங்குமே பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஸ்மோக்கர் வந்துடும், air door, air horn, so A to Z இருக்குங்க. ஈச்சர் வண்டி. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மார்ச் வரைக்கும் உங்களுக்கு லைவில் இருக்குது. பெர்மிட்டும் லைவில் தாங்க இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸ் கட்டியிருந்தாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. அப்படியே இந்த வண்டியை பற்றின எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வண்டி வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. அதே மாதிரி வண்டி ஓனர் சொல்கிற ரேட்டை தான் நான் சொல்ல முடியும். இந்த நான் போடுற எந்த வண்டியுமே என்னோடய வண்டி கிடையாது. தயவுசெய்து என் மேலே எதுவும் கோவப்படாதீங்க. ஸோ நீங்கள் தாராளமாக உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக எதுவும் பண்ண வேணாம். உண்மையுமே தரமாக இருந்துச்சுங்க வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி லால்குடியில் இருக்குது. திருச்சி லால்குடி. நீங்கள் வண்டி பார்க்குறோன்னா அங்கே தான் வரணும்.
உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டயர் கண்டிஷன் சொல்லியாச்சு, எல்லா டயருமே ஒரிஜினல் தானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதேமாரி டிவி பார்த்திங்கன்னா 43 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. சீட்டு பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் நைட்டில் அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. எல்லா சீட்டுமே புஷ் பேக்கு, சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே தாங்க இருந்ததுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது 5வது ஓனரில் இருக்குங்க. இப்போ நீங்கள் வண்டியோட பெயிண்டிங் உண்மையாக சொல்லியே ஆகணும், சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 29. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக.